ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் yamini Riya. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட்டுக்கான ரிப்ளை தான். அந்த என்ன கமெண்ட், என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு என்ன கமெண்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க அண்ட் ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்களில் போகலாம்.
Mitchell DJ.
என்ன கமெண்ட் பண்ணாங்கன்னா, என் ஃப்ரெண்டு எப்படின்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்தே ஒன்றா படித்தவங்க தான். அவள் பேர் நான் லிங்க் பண்ண விரும்பலை. ஆனால் என் கூடயே தான் இருப்போம். ரெண்டு பேருமே புளியங்காய் பறிக்க போவோம், ரெண்டு பேருமே மாங்காய் திருடுவோம், எல்லா வேலையுமே பண்ணுவோம். எல்லாருமே சேட்டை பண்ணாதவங்களாம் இல்லைல்ல. அது மாதிரி நானும் அவளும் ரெண்டு பேருமே ஒரே இதுவாக தான் எடுப்போம். ட்ரெஸ் எடுத்தாலும் சரி, எது பண்ணாலும் ஒட்டுக்காக தான் பண்ணுவோம். ஆனால் அவள் ஆத்தூரில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. அதுலேருந்து நாங்கள் வந்து டச் இல்லை. ஆனால் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுவாள். அவள் வந்து என்ன அனுப்புனான்னா, தம்பி பிறந்ததுலேருந்து நீ வந்து என்கிட்ட மெசேஜ் பண்ணல, ஃபோன் பண்ணல, அதனால நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கமெண்ட்டில். ஆனால் ஏன் நான் அவளுக்கு மெசேஜ் பண்ணல, ஃபோன் பண்ணல அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு 8 மாதமாக என்கிட்ட ஃபோன் இல்லை. 8 மாதமானா முன்ன ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருந்த ஃபோன் வந்துட்டு இப்போ என்கிட்ட இல்லை. ஆனால் அந்த இதில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருமே என்கிட்ட இந்த இதில் சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க ஒவ்வொருத்தராக. ஆனாலுமே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவ வந்து கேட்டது வந்து எனக்கு ரொம்ப சங்கட்டமாயிடுச்சு. தம்பி பிறந்ததுலேருந்து நான் இப்போ வந்து ஒரு 3 மாதமாக தான் என்கிட்ட மொபைல் இருக்குது. அதை அவ புரிஞ்சிக்காமல் கமெண்ட் பண்ணிட்டா. நான் அவளுக்காகவும் இந்த வீடியோவாக இருந்தால் கூட ஒரு வீடியோக்காக ஷேரிங்காக கூட இருக்கலாம். நிறைய பேர் என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க, இத்தனை நாளாக வீடியோ போடல, இப்போ வீடியோ போடுறீங்க, என்னாச்சு உங்களுக்கு, உடம்பு சரியில்லையா, இல்லை என்னாச்சு, என்ன ப்ராப்ளமா, வீட்டில் எதனா சண்டையா அப்படி இப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் நார்மலாக தான் இருக்கேன். இன்றைக்கி 2 நாளாக தான் எனக்கு கொஞ்சம் ஹோல்டாக இருக்குது. அதனால என்னால் வீடியோக்கு வர முடியல அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய ஃபேன்ஸ், என்னுடைய எப்படின்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்களா, அழமாட்டிங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லாருக்குமே கஷ்டங்கிறது வரும், வராமலாம் இருக்காது. என்னுடைய கஷ்டம் நான் வெளிப்படையாக சொல்லிக்க விரும்பலை, அதனால் நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இன்னும் சிரிப்பேன், எப்பயுமே சிரிப்பேன், ஹாப்பியாக இருப்பேன். அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.